அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடி முரசு அவர்கள் தமிழ்நாட்டில் என்னிடமும் தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க சொல்லு தமிழ்நாட்டில் கோழைகளுக்கு பொதுக்கூட்டம் நடத்துவார்கள் ஆனால் வீரர்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்துகிற கூட்டம் நாம் தமிழ் கூட்டு கட்சி கூட்டம் பேரனுக்கும் பொது கூட்டு நடத்தி இருக்கிறோம் எல்லாரும் இருக்கும் நாளைக்கு ஒரு வேலையை பேசுவோம் இந்த நாம் தமிழ் கட்சிக்கு மாத்திரம் இந்த அறிவு எங்க இருந்து வந்ததுன்னு கேட்பான் நான் தெளிவாக சொல்கிறேன் இங்கே உள்ள இருந்து இந்த அறிவு வரவில்லை எங்கள் தலைவன் மேதகுமே பிரபாக இருந்து அறிவினாலே நாங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் அன்புறவர்களே இந்த மண்ணிலே நாங்கள் என்ன கேட்கிறோம் நாங்கள் தான் வாழ வேண்டும் நாங்கள் தான் ஆள வேண்டும் என்று கேட்கிறோம் தவறு இருக்கிறது ஆந்திராவை ஆந்திர மண்ணிலே மண்ணிலேக்கூடாது என்கிற வினாவை இந்த மண்ணிலே எழுப்பி மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரே தலைவனாக நின்று கொண்டிருக்கிறார்கள் அதுதான் பயம் நேரம் இல்லை பாருங்க இந்த மாதிரி புகைப்படத்தை போட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களையும் எா நம்மாழ்வார் அவர்களையும் போட்டு பொது கூட்டம் ஒரு தெம்பும் திராணியும் உள்ள கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சி என்பதை இருமா போடு கொள்ள ஆசைப்படுகிறோம் பேசிக்கிட்டே போலாம் ரெண்டா எவனோ வந்தான் எல்லாம் பேசலாம் நான் இந்த மேடையிலே எங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள் இருந்தவரை எல்லா மாநிலத்துக்காரன் நடுங்கிக்கிட்டு இருந்தான் எங்கள் ஐயா வீரப்பனாருடைய பெயரை சொன்னாலே அந்நிய மாநிலத்தில் இருக்கிறவன் உச்சா போயிடுவான் காவிரி நதிர் எங்கள் ஐயா வீரப்பனார் இருக்கிற வரை இந்த மண்ணிலே தடையில்லாமல் வந்து கொண்டிருந்தது எங்கள் உரிமை பாதுகாக்கப்பட்டது எங்கள் வாழ்வாதாரங்கள் பாதுகாக்கப்பட்டது எங்கள் மலைகள் பாதுகாக்கப்பட்டது ஆனால் இன்றைக்கு எங்கள் கனிம கொள்ளையர்கள் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் கேட்பதற்கு காலில்லை யாரு வேணாம் இன்னைக்கு எங்க ஐயா வீரப்பனார் அவரை போற்றி புகழ மாட்டா அவரை வாழ்க்கை வழங்க மாட்டா அவருடைய வரலாற்று இந்த மண்ணிலே இந்த மண்ணிலே தமிழரசி அரசியலை தமிழக மக்களுக்கு இந்த மண்ணிலே உடைத்தவர்கள் யார் யாரோ அவர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே கட்டசி வரையுனுங்க தெரியப்படுத்தவே இல்லை இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு என்னுடைய பாட்டன் கூட்டன் ஓட்டனுடைய எல்லாம் இந்த மண்ணிலே மறுபடியும் கொண்டு வந்து நிறைவேற்றியது எண்ணும் நீரண்ணன் செந்தமிழ் சீமான் என்று சொல்லி நெஞ்சி நிமித்துங்கள் தோள்களே நேருக்கு நேர் என்று பார்ப்போம் சம நீதிக்கு பட்டினி கோலத்தை மாய்ப்போம் ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி உதைவதை மாற்றி அமைகள் மஞ்சத்து ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டு கூட்டி ஆலை அரசுகள் சோலை மெராசுகள் பாடி மிதந்தது போதும் அதை காலி நீக்கிடவாறும் இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூடுக்கு அலைவதை பாரும் அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரும் எட்டு மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆயிடும் மந்திரிமார்கள் நம்பி நான் வாழ்ந்தது பயன தம்பி பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை கொடைவோர் சாக உயர் காதல் கலைக்கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்களால் கண்கள்லாம் மிக நீரே மூடிய கைகளை மேல் உயர்த்து உங்கள் மூச்சில் அழைத்து காட்டு உங்கள் பேச்சியை புரட்சியை ஊட்டு பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு அதை கூட்டிடும் நாட்டின் பாட்டு என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி என் பேச்சை நிறைவு செய்தேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்